ஏங்க இந்த ஃபாரின்லாம் படிக்கிற பசங்க, பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த ரெசிபியை மறக்காமல் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. அம்மா ரெசிபியை மிஸ் பண்ணுறவங்களாம் இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு தயிர் சாதம், சாதம் இல்லை சப்பாத்தி இருந்தால் கூட போதுங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. சிக்கன் ஒரு ஹாஃப் கேஜி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு மசாலா, சிம்பிளான மசாலா. இதுக்கு சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இஞ்சி ஒரு துண்டு, அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். ஏன்னா மிளகு சிக்கன் மிளகு கறிங்கிறதுனால மிளகு மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். இதில் வேறு எந்த காரமும் கிடையாது. இதில் கால் டீஸ்பூனுக்கு சோம்பு, அதுக்கப்புறமா பூண்டு ஒரு ஆறு பல் எடுத்துருக்கிறேன். தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு. இப்போ இதை வந்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. தேங்காய் கிடைக்காதவங்க தேங்காய் பால் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே நாம் சிக்கனில் வந்து மேரினேட் பண்ண வேண்டியதாங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் இந்த சிக்கனுக்கு தகுந்த உப்பை ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூனுக்கு சீரகத்தூள், இது வந்து ரெடிமேடாக நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு போட்டு ஆயில் தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் ஆயில் விட்டுக்கலாங்க. தயிர் எதனாலனா நம்மளுக்கு அந்த ஜூஸியாக சிக்கன் கிடைக்கணும், நல்லா சாஃப்டாக வேகணும். அதனால தான் தயிரை ஆட் பண்ணிவிட்டு ஆயிலை வந்து நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அதை சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா தான் இதை வந்து நம்ம செய்ய போகிறோம். இது குக்கர்லேயோ அவன்லேயோ எதில் மட்டும் எல்லாத்துலேயுமே செய்யலாங்க. ரொம்பவுமே சிம்பிளான ரெசிபி. நம்ம கலந்து வச்சுட்டு அடுத்த வேலையை கூட நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் ஈவனாக நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகணும். மசாலா எல்லா இடத்துலையும் கோட்டிங் கரெக்டாக இருக்கணுங்க. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் தாளிக்கிறதுக்காக கடாயில் ஆயில் விட்டு பேலீஃப் சேர்த்திருக்கிறேன். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அப்படியே நாம் கலந்து வச்ச மசாலாவோடு இருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துட்டு உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. அப்படியே நம்ம தண்ணி விடாமல் வேக வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் நான் வேக வைக்க வேக வைக்கணுங்க. சிம்மில் வச்சு வேக வைக்கணும், ஏன்னா அடி பிடிக்கும். அதனால் தண்ணி விடாமல் வேக வைக்கணும், அதுதான் மெயினு. அந்த ஆயில்லையே நம்மளுக்கு வேக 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 அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் பூரிக்கு தான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் பூரி வந்து அந்த சைடு நான் போட்டுட்ருக்கிறேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி, நான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ரெடிமேடாக கிடச்சா கூட வாங்கி வச்சுட்டு இந்த சிக்கனை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த சிக்கன் நல்லா வெந்து அந்த மசாலா எல்லாம் பிரிஞ்சு அந்த பாருங்கள் ஆயில் எல்லாம் வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் மல்லித்தழை, கருவேப்பிலை எது வேணால் நம்ம போட்டுக்கலாங்க, அவங்கவுங்க ஆப்ஷனல் தான். அருமையான மிளகு பெப்பர் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல காரசாரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு மசாலான்னு கூட சொல்லலாங்க. அருமையான இந்த சிக்கனை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அருமையான மிளகு பெப்பர் கறி ரெடி.